இன்னைக்கு நம்ம ரொம்பவே ஃபேமஸான உடுப்பி ஸ்டைல் தக்காளி தோசை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சர் ஜார் எடுத்துக்கோங்க. அதில் நான் வந்து ஒரு தக்காளி ஃபுல்லாக பழுத்த தக்காளியில் ஒரு தக்காளி போட்டிருக்கேன். கொஞ்சம் புளிப்புள்ள தக்காளி போடுங்க, அது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அப்புறமா ஒரு ஆறு ஏழு சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. அதில் நாலு பல்லு பூண்டு போட்டிருக்கேன். இந்த பூண்டு வந்து கொஞ்சம் கம்மியாகவே போடுங்க, ஏன்னா பூண்டோட ஃப்ளேவர் ரொம்ப ஜாஸ்தியாக வந்துடும். இப்போ நம்ம இதை நல்லா சாஃப்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டோம். அரைச்சதுக்கப்புறம் இப்போ நம்ம வந்து மாவெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இதில் நான் வந்து அரை கப் வந்து ரவை போட்டிருக்கேன். நீங்கள் வந்து ரவை வேண்டான்னா விட்டுறலாம். ரவை போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா முறுமுறுன்னு வரும். அப்புறமா வந்து நான் இதில் ஒரு கப் கோதுமை மாவு போட்டிருக்கேன். நீங்கள் வந்து ஃபுல் கப் மெஷர் பண்ணி போட்டுக்கோங்க. அப்புறமா அரிசி வந்து அதுலேருந்து அரை கப் அரிசி போ அரிசி மாவு போட்டிருக்கேன். இந்த மூணு மாவு தான் நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். நீங்கள் வந்து அரிசி மாவை கூட ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து சுகர் பேஷண்ட்ஸ்க்கு வந்து அரிசி வேண்டாம், அதை கட் பண்ணிட்டு நீங்கள் கோதுமையும் ரவையும் போட்டு பண்ணலாம். அப்புறமா வந்து கொஞ்சமாக சால்ட்டு, அப்புறமா அதுக்கு தேவையான கொஞ்சமாக வந்து காயத்தூள் போட்டுக்கோங்க. நீங்கள் வந்து ஃபைனான காயத்தூள் கூட போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் கொர கொரப்பான காயத்தூள் போட்டிருக்கேன். அப்புறமா இதில் வந்து இதில் நம்ம உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிக்கணும். நீங்கள் கல்லுப்பு கூட ஆட் பண்ணிக்கலாம். அப்புறமா வந்து நான் இதில் ஒரு ஸ்பூன் வந்து கார மிளகாத்தூள் போட்டிருக்கேன். அப்புறம் ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி போட்டிருக்கேன் கலருக்காக. போட்டு இதில் வந்து காரம் வந்து அளவாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் பயப்பட வேண்டாம் கலர் பார்த்துட்டு. நான் அந்த கலருக்காக தான் ஒரு ஸ்பூன் வந்து காஷ்மீரி சில்லி போட்டிருக்கேன். இப்போ எல்லாத்தையும் மறுபடியும் தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பேஸ்ட்டில் வரணும், ரொம்ப தண்ணி ஊற்றிட வேண்டாம். அரைக்கும் போது இந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் அரைச்சிட்டு ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றி இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் மிக்ஸ் பண்ணி கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் தேவையான அளவு தண்ணி நீங்கள் இதில் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் எனக்கு இவ்வளோ தண்ணி போதும். ரொம்ப லிக்விடியாக இருந்தால் தோசை பிஞ்சு வந்துடும். ஸோ வந்து ஓரளவுக்கு நம்ம நார்மலாக ஆப்பு மாவு பதத்தில் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இதில் வந்து நம்ம வந்து கொஞ்சமாக வந்து ஜீரக பொடி வேணா ஜீரக பொடி போட்டுக்கலாம். நான் வந்து முழு ஜீரகம் போட்டிருக்கேன். அது வந்து அங்கங்கே இருக்கும் திப்பி திப்பியாக, ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இது நீங்கள் ஜீரகம் போட்டுக்கலாம். போட்டுட்டு நான் கொஞ்சமாக கருவேப்பிலையை வந்து ஒரு கொத்து கருவேப்பிலையை குட்டி குட்டியாக சாப் பண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் அதுவும் போட்டுக்கலாம். வேணும்னா நீங்கள் கொத்தமல்லி தழை கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் இதில் கருவேப்பிலை மட்டும்தான் போட்டிருக்கேன். இப்போ தோசைக்கல்ல நல்லா சூடு பண்ணிட்டு அதில் வந்து லைட்டாக நல்லெண்ணெய் ஊற்றி லைட்டாக தொடச்சி எடுத்துக்கோங்க. கரெக்டாக நான் ஒரு கரண்டி மாவு தான் இதில் ஆட் பண்ணுறேன். ஏன்னா வந்து ரொம்ப ஊற்றுனீங்கன்னா ரொம்ப திக்காயிரும். ஊற்றிட்டு அதை நல்லா நல்லா விரிச்சு விட்டுக்கோங்க. விரிச்சு விட்டு அதுக்கு மேலேயும் ஒரு ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் தாராளமாக ஊற்றிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த முறுமுறுன்னு இருக்கும். இப்போ வந்து நம்ம தோசை ரெடி ஆயிருச்சு. நல்ல டேஸ்டியாக இருந்துச்சு. சீரியஸாக சொன்னால் மொறு மொறுன்னு ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. நான் எனக்கு வந்து இது அடை தோசை மாதிரியே ஃபீல் ஆச்சு. ஒரு கோதுமை தோசைக்குள்ள ஒரு எஃபெக்டே இல்லை. இன்ஸ்டண்ட்டாக செய்யணும்னா இந்த மாதிரி கண்டிப்பாக செஞ்சு பாருங்க, வேற லெவல் டேஸ்ட்ல இருக்கும். மறக்காம என்னோட சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக பார்க்குறேன். பாய்.